நண்பர்களே, எடா முட்டா போல நண்பர்கள், நான் சொல்ல டைம் இப்போ சொல்றா சொல்றா நண்பர்களே அப்படி இன்னும் வாடா விளக்கணும் அடிச்சு சொல்லுவேன்.
நண்பர்களே நண்பர்களே அழித்து சொல்லுவேன், அடிச்சாத்தான் சொல்லுவேன்.
இப்போ சொல்றா இப்போ சொல்றா நண்பர்களே, அப்போ தாங்க அடிச்சா தாங்க சொல்கிறேன் வருது.
ஆ நண்பர்களே, அடிச்சா தாங்க எல்லாமே வருது. குழாயில தண்ணி அடிச்சா தண்ணி வருதா?
ஆ அப்புறம் இப்போ நீ மண்டையில் அடிச்ச ரத்தம் வருதான்னு பார்ப்போமா?
அப்புறம் என்ன வரும்? அப்ப வேணாம், வரும்.
ஒரு நிமிஷம் சரி நண்பர்களே, ஒரு அருமையான சாப்பாடு இன்றைக்கி ஷூட்டிங் வந்தேன்.
ஆ ஆ
தம்பி எதையும் இன்டர்வியூ எடுக்க வந்தேன்.
கூட நானும் இருக்கேன், இனியும் சொல்லுங்க.
இல்லை அருமையான வெங்காயம்லாம் போட்டிருக்காப்பா என் பொண்டாட்டி.
ஆ நல்லது. அப்போ தான் காரசாரமாக குடும்பம் நடத்தலாம்.
ஆ உரி உரி
நான் என்ன சொன்னேன்? காரசாரமாக வெங்காயம் உரிக்கத்தான் நான் வந்தேனா? வேடிக்கை பார்க்க வந்தவன் என்ன வெங்காயம் உரிக்க வைக்கிறீங்களே?
வெரி உரி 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 சாப்பிடு, உரி உரி சாப்பிடு சாப்பிடுவோம். டக்கு டக்குன்னு உரி.
எப்படி உரிக்கிறது?
இப்போ நீ உரிக்கிறியா இல்லை ஒன்றா நான் உரிக்கவா?
ஆத்தாடி, ஏற்கனவே நேற்று உரிச்சது எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. நான் வெங்காயத்தை உரிச்சிடுறேன் உரிச்சிடுறேன். ஆனால் வெங்காயம் உரிக்கிறதுக்கு முன்னால் கண்ணில் தண்ணி வருமே, நான் என்ன பண்ணேன்?
நண்பர்களே, நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றதில்ல.
ம்
இன்றைக்கி நம்ம சார் வீட்டை வந்து ஆஹா
சித்தப்பா சாப்பாடு எனக்கு தருவீங்களா?
மராட்டை சாருக்கு எப்படி
எங்க? ஆஹா, தட்ட போயிருங்க.
என்ன துண்டு துண்டு சாறு கூட சாப்பிடுவாரா? அது
அவ்வளோதாங்க, ரெண்டு ரெண்டு தாங்க சாப்பிடுவாங்க. அது வெறும் சாதம்.
வேறு வைப்பாக இருக்கு.
ஆ வடி அது வேர்வை இல்லை, வியர்வை.
ஏய் இதை இது இதை தொட்டக்கூடாரா?
தொ தொட்டால் என்ன ஆகும்?
இது வந்து நம்ம ப்ரொடியூசரோட சாப்பாடு ஐயா, அது சாப்பிடக்கூடாது, ஓகேவா?
ஐயானுடைய சார், நம்ம சார் நம்ம நமக்கு கடவுள் மாதிரி.
ம் ஆஹா, இங்கே வர்ற சாப்பாடு நம்ம வீட்டில் சாப்பாடா?
ஏன்னா நம்ம கடவுள். ஆ ஆ
இது யார் சாப்பாடு தெரியுமா?
ஆ
என் மகளுக்கு கட்டின சாப்பாடு சார், மதுக்கு.
நான் என்னமோ உங்களுக்குன்னு வச்சு அதான் இன்னும் குண்டால கொண்டு வரீங்களே. அண்டால இருந்தால் தானே நமக்கு பத்தும். குண்டாச்சாரி எப்படி நமக்கு பத்தும்?
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஸ்கூலுக்கு போகல, நல்லா இருக்கு இப்போ.
ஆ சரி, பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரைட்டு. நான் கேட்டதை சொல்லுங்கள் பாப்பாவை.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் என் பேர் ராமச்சந்திரன்.
ம் சரி.
உங்கள் பேர் இது இது ஒரு ஆ டுபாக்கூர் இல்லைங்க, டூ டூ பாக்கூர்.
டுபாகூர் ராமச்சந்திரன். ம்
அது சுருக்கிட்டீங்கல்ல. வெங்காயத்தை உரிக்க சொல்லி இன்னைக்கு முழுது என்னை முடிச்சிருவீங்களா? அதனால என் பேரை வெங்காயம் விடக்கூடாது.
இருப்பா,
நீங்கள் சாப்பிடுங்க. ஆஹா, அங்கே இருக்க வாசனை என்கிட்ட வருதுங்க. வெங்காயத்தை டக்குன்னு உரிக்கிறதுன்னா நான் சாப்பிடலை, மூணு நாள் ஆச்சு.
நல்லா உருளையா டக்குன்னு. நீ சாப்பிட்டே சாப்பிடலையா?
ம் வாங்க, உங்கள் கூடயும் நான் இருக்கேன். ஒரு நேரங்களும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிங்களா? வெங்காயம் மட்டும் உரிக்க சொல்கிறீங்க, கூடிங்க. இருங்க, நான் திறக்கிறேன். வெள் ஆ முட்டைக்கோசு.
முட்டைக்கோசு
ஆஹா, இல்லை, வெறும் முட்டைக்கோசு சாப்பிட்டா தலையில் முடி முளைக்காது எங்கள் தாத்தா சொன்னார்.
முட்டைக்கோசு சாப்பிட்றியா? ம் இந்தா சாப்பிடு.
ஆ உங்களுக்கு பறந்த மனசுங்க. ரெக்கை இருந்தால் நீங்கள் பறந்துருவீங்க.
வாய் பேசாதம்மா, சாப்பிடு.
ஐயோ இல்லை, கரண்டியெல்லாம் அடிக்காதீங்க.
இல்லை முருங்கைக்காய் போட்டு
முருங்கைக்காய் சாப்பிடுங்க, நல்லது.
இங்கே வாங்க.
ஐயோ எச்சி ஊறுதே, எச்சி ஊறுதே. எனக்கு சோறு தராம சித்தப்பா நீங்களா சாப்பிட்டோம், நான் எங்கே போவேன், எங்கே போவேன்?
நீ என்ன கேமராமேன் போவாங்க, எச்சி விடுதா உனக்கு? எச்சி விடுதா?
கேமராமேன் அவர் என் தம்பி தான். கேமராமேன் கறி நல்லா எடுப்பா. உன்னை வச்சு தான் நாங்கள், எங்களை வச்சு நீங்கள் இல்லை. சிரிக்கிறார் பாருங்க கேமராமேனு. ஹரி வந்து நானும் ஹரியும் ஒன்றா படித்தோம்.
இன்னும் ஏடா எப்போ
எப்படின்னு கேளுங்க. ஒரு புஸ்தகத்தை வாங்கி ஒன்றா படித்தோம். அவர் வயசு என்ன, என் வயசு என்ன? சிரிக்கிறாப்புல பாருங்க. ரெண்டு பேரும் சின்ன பையன்.
இது என்னது?
கா கா காலி புலவருங்க. ஒரு வாயால் சாப்பிட்றீங்களே.
எச்சு தெரிக்குது என்ன?
நானும் சும்மா எப்படிங்க இப்படிலாம் சாப்பிட்றீங்க என்ன விட்டுட்டு?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட.
வரையில் ரெண்டு பேரும் ஒன்றா தானே வந்தோம்.
நான் வீட்டில் கட்டிட்டு வந்தேன் சாப்பாடா.
என்னத்தை மூட்டையவா? வாங்க. வெங்காயம் எத்தனை உரிச்சா எவ்வளோ காசு தருவீங்க?
எச்சு தெரிக்கிறா பையன் போயிடா.
ஐயோ நான் நடிக்க வந்தேனா வெங்காயம் உரிக்க வந்தேனான்னு எனக்கே தெரியல. நல்லா அயன் பண்ண சட்டையை போட்டு வர சொல்லி கடைசியில் என்னைய வெங்காயம் உரிக்க வச்சிட்டீங்க. தலை உரிச்சிட்டேன் தலை. அடுத்த வேலை என்ன இருக்குது?
சாப்பிடு,
அடுத்த மதிய வேலையா?
சாப்பிட்றோன்னு சொல்லு.
ஆ சா சாப்பிடுவேன்.
சார் சொல்லு, சாப்பிடு.
இல்லை சாப்பிட்டு வந்துட்டேன் வீட்லேயே. வயிறு பசிக்கலைல்ல.
ம்
உங்களை சித்தப்பான்னு கூப்பிடலாமா?
செருப்பே அடிப்பேன்
பெரியப்பாண்டு ப்ரோ ப்ரூ காப்பி விற்றீங்களா?
ப்ரோ.
இல்லை நான் கேட்காம தான் கேட்குறேன்.
கண்டனில் பேசு.
ஆமாம், ஆ நல்லா இருக்கு.
ம் ஆ
இல்லை நான் எது கேட்டாலும் நகைச்சுவை தான் கேட்பேன்.
ம்
நான் வந்து குழந்த மாதிரி, ஆ அதனால் பால் போட்டு கேட்க மாட்டேன்.
பால் குடிச்சா காலைல?
ஆ பால்
குடிச்சா?
பார்த்தா மாட்டு. நீங்கள் நான் டீ குடிக்கிறவனை போய் பால் குடிச்சேன் கேட்டிங்கன்னா எப்படி அர்த்தம்?
நீ என்னடா குழந்தைண்டா?
குழந்தைன்னா பாலாக குடிக்கும். இப்போ உள்ள குழந்தைல டீ குடிக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்த காலையில் எந்திரிச்சோன்னு என்ன கேட்கும்னா டீ தான் கேட்கும்.
ம் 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 மொக்க காமெடி வந்துட்டான்டா டேய்.
ஆமாம் ஆமாம். நேற்று ஒரு கிழவி வந்துச்சு எங்கள் வீட்டை பக்கம்.
ம்
எங்கே நீங்கள் இந்த நடிக்கிறீங்கல்ல என்னையும் கூப்பிடுவீங்களான்னுச்சு. மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
கிளவியா?
கிழவிய மேக்கப் பண்ணி வந்துச்சு, கோமரி மாதிரி வந்துச்சுங்க.
ம் விட்டுருக்க மாட்டியா?
ம் நீங்கள் வேறு வண்டியில் ஏற்றி கொண்டு விட்டுட்டு வந்தீங்க ரோட்டில் தான்.
அங்கே. ம்
இது ஒரு டான்ஸு. எப்படி இப்படிலாம் சிரிக்கிறேன். இந்த வெங்காயத்தை உரிச்சோன்னு கண்ணில் தண்ணி வருது. ஏன் சொல்லுங்க சொல்லுங்க.
அது வெங்காயத்தான் கேட்கணும்.
வெங்காயம் உரிக்கக்கூடாதுது நம்மளை.
முட்டைக்கோஸ் கொடுத்தீங்கல்ல, முட்டை இல்லை, கேள்விக்கு பதில் சொல்லணும். ஏன் இதை முட்டைக்கோசுன்னு வச்சிங்க?
வெங்காயம் நீ உரிச்ச,
ஆ
இப்போ உன்னைய கடை அடி உரிக்க போகிறேன் நான். ம்
ஏற்க வேணாம் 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 வேணாம். நல்லா சாப்பிடுங்க.
என்னன்ற சாரு?
இல்லை அங்கே சார் அவங்க ஏசி போட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம நம்ம டைனிங் ஹாலில் உட்காந்து பாட்டு பாட போகிறேன். ஒரு பாட்டு பாடலாமா?
ஆ போடு.
என்ன பாட்டு?
ஏதோ பாப்பு.
ஒரு கிராமிய பாடல். கொண்டையம்பட்டி வேணாம், பாடல் வேணாம்.
ம் நல்ல பாப்புடா.
சாப்பிட்ற நேரத்தில் பாட்டு பாடினோம்னா சாப்பாட்டுக்கு அதுக்கு மாறி போயிடும்.
ம்
சாப்பாட்டை பற்றியே பேசணும்.
ம்
பாட்டு பாடுற சீனில் நம்ம பாட்டு பாடிக்கலாம்.
ம்
இப்போ நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. மூணு முருங்கைக்காய் இருக்குது, நல்ல வெங்காயம் சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆனால் சாப்பாடு நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
அருமையான சாப்பாடு. உண்மையிலேயே நான் பாராட்டுறேன். அப்படி சாப்பாடு வந்து இப்படி இருக்கணும். கூட்டு, பொரியல், தட்டைப்பயிறு.
ஹரி எச்சூரா?
ஆ ஹரி இல்லை, ஹரிக்கு பக்கத்தில் இருக்க என்னட்ட கேட்க மாட்டேன்றீங்க.
ம் இரு, நான் ஆர்டர் பண்ணுறேன்.
ஹரி அங்கே இருக்காப்புல, அவரை கேட்குறீங்களே. என்னை கூட்டு வரையில என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க?
உனக்கு எச்சூர் அங்கே தெரியுது, அப்புறம் எச்சூர் தானேடா.
ஆ சும்மா ஒரு சின்ன பையில கேலி பண்ணாதீங்க. நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், நீங்கள் கலர் சட்டை போட்டிருக்கீங்க.
நல்ல வேலை வெங்காயம் வச்சு கொடுத்தா ரொம்ப நன்றா.
இல்லைன்னா அடி துவைச்சிருப்பீங்க, உரிச்சிருவீங்க. நீங்கள் உரிக்கிறதுக்கு முன்னால் நான் வெங்காயத்தை உரிச்சிட்டேன். நல்லா பச்சை வெங்காயம் சாப்பிடு. அருமை அருமை அருமை.
செம்ம டேஸ்ட்டு, அமேசானாக இருக்குது.
ஏது ஆ அமேசான் சரி, நல்லா இருக்குங்க.
சொல்லு அமேசான், அமேசான் சொல்லு.
என்ன என்ன சொல்ல?
அமேசான்
அமேசான்.
அமேசானா?
முட்டாப்படை பிடிச்சிடா.
ஆ அமேசான் அமேசான்
அமேசான் அமேசான் அமேசான் செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
அமேசான்னா என்ன?
செமட்டேட்ஸ் இட்டு.
நண்பா
அது பொருள் ஆர்டர் பண்றதுல.
ஆ நல்ல வேலை. தப்பாக சொல்லி தவணை முறையில் சிரிக்கிற மாதிரி நான் சிரிச்சிருப்பேன். அருமையான சாப்பாடு.
அருமையாக முருங்கைக்காய்.
முருங்கைக்காய், மூணு முருங்கைக்காய். ஐயோ எச்சி எங்களுக்கு வருதே.
முருங்கை என்ன நன்மைகள் முருங்கைக்காயில்?
முருங்கைக்காய் நன்மைகள் நான் சொல்லவா? முருங்கைக்காய் சாப்பிட்டா தெம்பாக இருக்கலாம், இல்லாட்டி வம்பா போயிடுவோம்.
ம் ம் வேறு சாப்பிட்டா நம்ப இருக்க முடியாதா?
ஆ வேறு இதெல்லாம் என்ன இருக்குது? முருங்கைக்காய் சாப்பிட்டு பாருங்களேன், செக்யூரிட்டி வேலைக்கு போகலாம், முழிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்
உண்மையா பையா? அடுத்து சொல்லுங்க.
பசி பேச முடியல.
ஆ அது தெரியும், உங்கள் முகம் காட்டி கொடுத்துருச்சு. நீங்கள்
நான் காட்டி குடிப்பேன், நீ நீ நான் காட்டி குடிப்பேன், நீ கூ கூ.
க ஆ ஆ காட்டி தான் கொடுக்கணும். ஆ கூ கூட்டிகிட்டு போவேன்.
ஐயோ, கொஞ்ச நேரத்தில் நம்மளை ரெண்டு பேர்த்தையும் என்ன நினைப்பாங்கன்னு தெரியுமா? ஏற்கனவே நம்ம ரெண்டு பேர்த்தையும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. என்னைய ஒரு ஆள் சாப்பிட்றாரு, ஒரு ஆள் பார்த்துக்கிருக்காரு. என்ன நான் காவல் கலந்துருக்கேன். உங்களுக்கு மட்டும் பசிக்கும், எனக்கு பசிக்காதா? போங்க போய், நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரேன். நீங்கள் வீட்டு சாப்பாடு, நான் ஹோட்டல் சாப்பாடு. என்ன ஆர்டர்னு கேளுங்க.
ம் ம் ம்
பிரியாணி பிரியாணி சாப்பிட போகிறேன், சாப்பிட போகிறேன்.
அப்பா
அப்பப்பா கூப்பிடாதீங்க. ஐயோ அப்பா, என்ன அடிக்காதீங்க.
ஒரு தரமான சாப்பாடு நண்பர்களே. டெய்லி நான் சாப்பிட முடியாது, என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா பேசினேன். ஆ ம் நல்லா வந்தேன் அண்ணையா.
நான் நல்லவன் தானே. என்ன பார்க்கல உங்களுக்கு என்ன தோணுது? ஆ, அடிக்கணும்னு தோணாது இல்லை?
தோணாது தோணாது.
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளு.
அந்த ஐநூறுரூவா பணம் எப்போ தருவீங்க? ம், என்ன கேட்கணும்ல. உள்ள பணம் நிறையா இருக்கே.
ஏ
ஆ, என்ன பேண்ட்டுக்குள்ள இருக்குல்ல.
மாத்திரடா
ஏமாத்துற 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 மாத்துறேன் இல்லை, ஏமாத்துற ஏமாத்துற.
எப்படியா கண்டென்ட் இருப்பேன்ல. ஓகே போதும் போதும் நண்பர்களே.
வாழ்த்துக்கள். ஆ நண்பர்களே, அருமையான சாப்பாடு. மணி சார் சாப்பிட்டதை பார்த்தீங்களா?
Meesai Mani sir, Madurai Meesai Mani sir.
Madurai Meesai Mani சாரை பார்க்கையிலேயே ஆசை வரும்.
ம் ம்
அவர் காமெடியும் பக்கத்தில் இருக்க நான் பார்த்தீங்களா, என் பேர் ராமச்சந்திரன், அவருக்கு அசிஸ்டண்ட்டு. அடி வாங்கிக்கிட்டே தான் நான் இருக்கேன். எப்பயுமே அவரை என்னால் அடிக்க முடியல. நான் அவர் தான் என்னை அடிக்கிறார். பாருங்க, கமான்ஸில் சொல்லுங்க.
போதும் டேய், லென்த்து
இருமாறீங்க இருமாறீங்க. ரைட், தண்ணி நல்லா குடிங்க.
நண்பர்களே.
இருமக்கூடாது.
டேய் இருற.
எதுக்கு இருமுனே?
மற்றொரு வீடியோவில் சந்திக்க வரை கொண்டு விட வருவது மதுரை மீசமணி அன்பு தம்பி ராமகிருஷ்ணன், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன்.
இப்போ வரதே வந்து இன்டர்வியூ எடுக்க போகிறேன்.
ம்
பல தடங்கள் வருது ஒரு இன்டர்வியூ எடுக்கக்குள்ள.
ம்
பல ஊரில் பேசுவாப்புல. அந்த கண்டிப்பாக எம்ஆர் நம்ம
பாலையா, சாலமன் ஐயா, சூரியராஜன்.
பி இர்ரா பல குரல் மண்ணை மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. நம்ம பிஎம்ஆர் ப்ரொடக்ஷனில் இன்றைக்கி பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் யூடியூப் சேனலில் இன்றைக்கி இன்டர்வியூ நடக்குது. அநேகமாக நாளைக்கு புதன்கிழமை வீடியோ ரிலீஸ் ஆயிரும் போல். தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, வருங்காலத்தில் பெரிய மதுரையிலேயே பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக வருவாப்புல நம்ம ராமச்சந்திரன். ஓகேவா?
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
போதுமாடா? காலைல சாப்பிட்டேன்னு தான் சொன்னேன். அதோட எனக்கே கொஞ்சம் சொல்லிருக்கு. ஏன் அசிங்கப்படுது லைவில்? சாப்பிட்டல நீ அம்மன் கல்ல
அம்மல்ல அஞ்சு பரோட்டா,
அஞ்சு பொருளை திண்டு விட்டு பாருங்க பசிக்கின்றேன்.
அதுதான் நெளிக்க முடியல.
ஓகே நம்மளே எல்லாரும் பாய் சொல்லு. எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு அவ்வளோதான்.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு சொல்கிற தத்துவம் அதுதான் முக்கியம்.
ஓகே பாய் பாய். ஒரு கிஸ் கொடுத்து கிச்சு சொல்லு. இல்லை ஒரு கிஸ் கொடுத்து சுச்சு சு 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 சு. பாய்.
பாய் பாய்.